வணக்கம் நண்பர்களே, நான் வாஸ்து பிளான் இன்ஜினியர் கிருஷ்ணராஜன். நேரடி வாஸ்து பயிற்சிங்க. இந்த வகுப்பு மதுரையில் வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இரு தினங்கள் நடைபெற உள்ளது. இந்த வகுப்புக்குரிய முன்பதிவு இப்போ துவங்கியாச்சு.
ஐயா அவர்களுக்கு வணக்கம். நான் வாஸ்து கிளாஸ் வந்தப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எப்படி படிக்க போகிறோமோன்னு ஒரு பயத்தோடு தான் வந்தேன். இங்கே வந்து
இதில் வந்து வாஸ்துனா வாஸ்து தான், வாஸ்து கூட வேறு எதையும் கலக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த.
வாஸ்து இவ்வளோ சிம்பிளான விஷயமா, அதுக்கான எளிமையான முறையில் பரிகாரம் அப்படிலாம் இல்லாமல் எளிமையான முறையில் விளக்கத்தை கொடுத்துருக்காங்க.
இதில் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் என்னால் தைரியமாக வந்து ஒரு ஆள்கிட்ட என்னால் சொல்ல முடியாது. ஆனால் இந்த ரெண்டு நாள் வகுப்பில் ஐயா சொல்லிக் கொடுத்த விஷயத்தில் தைரியமாக ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு முழு நம்பிக்கை வந்திருக்கு.
நீங்கள் வாஸ்து கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணுங்கள். இந்த வகுப்புக்கு லிமிடெட் சீட் அப்படின்றதுனால ஸோ உங்கள் சீட்டை விரைவாக கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. நன்றி.